பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் கிருஷ்ண ஜெயந்தி விழா. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் ஆதிசங்கர விநாயகர் கோவில் தெருவில் சங்கர நாராயணர் பால் உற்பத்தியாளர் சங்கம் இயங்கி வருகிறது. இங்கு சங்க நிர்வாகிகள் சார்பில் கோகுல அஷ்டமியை முன்னிட்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கிருஷ்ணரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இங்கே பார்த்து கொடுங்க, அவ்வளோ கொடுங்க. ஆ கொடுங்க, நீங்கள் வேணா கொடுத்துக்கிட்டே.